Hi guys, good morning. இன்றைக்கி சண்டே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு பிளான் பண்ணோம். சரி, இன்றைக்கி வந்து ஆத்தோரத்தில் போயிட்டு அந்த தேவையில்லாத பிளாஸ்டிக்ஸ் கழிவு மட்டும் எடுத்துடலாம். அடிச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர். என்ன ஃபஸ்ட்டு எங்களோட அஜெண்டா என்னென்னா, மொத்தம் இதில் 5 கேம் இருக்குது. 5 கேம் மாதிரி. ஒன்று வந்து பிளாஸ்டிக் இருக்கிறது, ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஒரு ஃபன் கேமு, மூணாவது பார்த்திங்கன்னா ஸ்டோன், அதாவது வந்து அந்த கூழாங்கல் எடுக்கிறது, நாலாவது பார்த்திங்கன்னா அந்த ஆகாய தாமரையை வெளியே எடுக்கிறது, அஞ்சாவது பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்ச நேரம் ஸ்விம்மிங். அதனால் வந்து இதை அப்படியே இன்றைக்கி அப்படியே பிளான் பண்ணலான்னு பிளான் பண்ணோம். ஃபஸ்ட்டு ஈவெண்ட் நல்லா போச்சு. நல்லா ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் ப்ளஸ் வந்து ஒரு 3 5 சாக்கு கிட்டத்தட்ட 6 பேருக்கு ஆட்டம் ஒரு குட்டி பாப்பா வந்திருந்தாங்க. அவங்களும் எடுத்தோம், அவங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. ஜாலியாக பார்த்திங்கன்னா ஒரு 5 சாக்கு காட்டாச்சு. 5 சாக்குனா கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 7-8 கிலோவாட்டம் எடுத்திருப்போம் அரை மணி நேரத்தில். அடுத்து வந்து என்னென்னா நேராக அந்த ஃபன் கேமுக்கு போயிட்டோம் ஜாலியாக. சரி, ஒரு நம்ம ஒரு மைண்டுக்கு ரிலாக்ஸேஷனாக இருக்கட்டும், ஃப்ரீயாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு அது ஒரு ஐடியா பண்ணியிருந்தாங்க. அதனால் வந்து அது போயிட்டு அது கொஞ்ச நேரம் அது ஒரு ஆஃப் அன் ஹவர், எல்லாமே ஆஃப் அன் ஹவர் தான். எதுவுமே பார்த்திங்கன்னா ஆஃப் அன் ஹவருக்கு மேலே போகலை எங்களுக்கு. நான் கரெக்டாக அந்த டைமிங் பிளான் பண்ணோம். ஆனால் பிரச்சனை இல்லை, ஜாலியாக தான் போச்சு. அது கொஞ்சம் நல்லா ஜாலியாக விளையாண்டோம். அது ஆத்தோரத்துலேயே தான், எங்கேயும் கிடையாது. அதே தனியாலாம் போகல. பார்த்திங்கன்னா எல்லாம் எடுத்து அந்த பேப்பர்லாம் எடுத்து 3-4 கவரையும் எடுத்து ஒரு இடத்துல வச்சுட்டோம். வச்சுட்டு ஒரு ஓரமாக வச்சுட்டு நாங்கள் விளையாண்டுருந்தோம். சரி, முடிச்சுட்டு போகும்போது எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. அதேமாதிரி நாங்கள் அதை முடிச்சுட்டு அதுக்கடுத்து கூழாங்கல் எடுக்கிறது. அப்போ தான் அந்த சாரும் அவங்க குட்டி பாப்பாவும் வந்தாங்க. அப்புறம் இடையில ஒரு தம்பி வந்தார். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க இதில் வந்து அடுக்கணும். நான் பார்த்திங்கன்னா ஒரு 16 கல் அடிக்கிருந்தேன். அது எனக்கு ஜாலியாக இருந்துச்சு. எனக்கு இதெல்லாம் புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு, நல்லா இருக்குது, நல்ல ஒரு அனுபவமாக இருந்துச்சு. அது முடித்தோன்னையும் அடுத்தது நேராக ஆகாய தாமரைக்கு போயிட்டோம். ஆகாய தாமரை முடித்தோன்னையும் பாருங்கள், ஆகாய தாமரை முடிஞ்ச அளவுக்கு அது ஒரு 40 மினிட்ஸ் எடுத்தோம். பார்த்திங்கன்னா அதில் பாப்பா குட்டி பாப்பா ஹெல்ப் பண்ணாங்க. நாங்கள் ஒருத்தர் 2 பேர் கொடுக்க கொடுக்க அது ஃபுல்லாக டைட்டாக இருந்துச்சு. ஒருத்தர் கொடுக்க கொடுக்க அதை அப்படியே நாங்கள் பிளான் பண்ணி பிளான் பண்ணி வெளியே எடுத்து பிளான் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி ஈவெண்ட் வந்து நல்லா போச்சு. Thank you.